அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்த்தீங்களா, எல்லாம் எங்கே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்கன்னு. எல்லாம் கருப்புலேருந்து ஒரு கூட்டமே இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கருப்பு இந்த குஞ்சுங்க. இந்த சாவை பாருங்க. சிச்சா வீட்டில் இந்த கீழ் இது இங்கே கோழி இருக்குன்ட்டு இங்கே ஓடி வந்துருச்சுங்க. இங்கே வந்துருச்சு. இங்கே இங்கே இருக்கான் பாருங்க. டேய் போடா, உள்ள போடா. ஓடு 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 ஓடு, போ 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 போ. ஓடு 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 ஓடு, எல்லாம் ஓடு. கிண்ணி கோழி எங்க? கிண்ணி கோழி ஆளை காணோம். யா அல்லா, உள்ளேருந்து சவுண்ட் விட்றா பார்த்தீங்களா? கிண்ணி கோழி எங்கேன்னு கேட்டதும் ப்ரெசன்ஸாக இருங்கிற மாதிரி சவுண்ட் விட்றா. ஓ ஓடு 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 ஓடுங்க. டைம் ஆச்சு, மழை வேறு வர மாதிரி இருக்குது. எங்கே இருக்கீங்க? ஓடு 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 ஓடு. தவணை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிருதுங்க. எவ்வளோ தூரம் கீழே வந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஓடு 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 ஓடு. போ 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 போ. ஓடு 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 ஓடு. நம்மளாம் போக முடியாத இடத்துக்குலாம் வந்திருக்கு. இன்னும் இதெல்லாம் ஃபின்சிங் போட்டோம்னா இந்த ஏரியாக்குள்ளாரையே சுற்றினாலும் பிரச்சனை இல்லை. நல்லா இந்த புல் எல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. புல்லுலாம் நல்லா சாப்பிடுது ஃபுல்லாக. ஓடு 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 ஓடு. இது போகலாமா நம்ம? அம்மாடி. ஓடு ஓடு ஓ போ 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 போ. ஓடு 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 ஓடு. எங்கே கிண்ணிக்கோழி? கிண்ணிக்கோழி பார், அங்கே எஸ்கேப் பாரா பார். இந்த புல்லுலாம் நல்லா புது புல்லாக இருக்கா, நல்லா மேயுதுங்க. ஓடு, எங்கே போடி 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 போ போ. பாலையெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு வந்துருச்சு. எங்கிட்ட வச்சதான். ஓடு ஓடு ஓடு. போ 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 போ. மழை வரக்குள்ளார வீடு போய் சேரு. இருட்டிக்கிட்டு இருக்கே, தெரியலையா உங்களுக்கு? ஆ, நம்மளே போட்டு இவ்வளோ தூரம் அலைய வச்சிருக்குங்க. ஏறிட்டா கருப்பு, ஏறிட்டா மேலே.
பாருங்க, மேயறதுல தான் குறிக்கோளாக இருக்குங்க. ஆ அவ்வளோ தூரம் போகணும் நம்ம. ஆ நம்ம இப்படி இந்த பார்டரில் போனோம்னா ஈஸியாக இருக்கும். மழை இன்னைக்கு கண்டிப்பாக பிடிக்கும். முந்தானேற்று பிடிச்சது, முந்தானே சரியான மழை. இன்னைக்கு ஓரளவுக்கு அப்படி இருட்டிகிட்டு இருக்கு. சாயங்காலம் பிடிச்சாலும் பிடிக்கும் குப்புன்ட்டு. ஆ வந்துட்டாங்க பாரு. அம்மாடி ஓடு. ஏய் கினிக்கோழி ஓடி உள்ளார. அங்கே பாரு அந்த கினிக்கோழியே. ஆமாம் அப்படியே நிற்கிது பாரு. வெள்ளை தூக்கி போட்டாலும் போ உள்ள போ. ஓடு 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 போ. எங்கே ஆளை காணோம். கினிக்கோழி எங்கே போச்சு? இந்த சாக்கடை, இந்த தவணை, இது ரெண்டு தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டு. ஹே ஹே எங்கடி போகிற? போடி. ஆ அப்படி போ, அப்படி போ. ஓடு ஓடு ஓடு. ஏறு ஏறு. அம்மா அல்லா, இவங்களை தாண்டி கொண்டு வந்து உள்ளார சேர்த்துறக்குள்ளார. ஹேய் எங்கடா போகிற? போடா உள்ளார, உள்ள போ. ஓ ஓடு ஓடு. எங்கே அவள் வந்துட்டாளா? கிண்ணிக்கோழி ஏற மேலே. ஆத்தி இது வேறு அடைக்காம வந்துட்டேன். உள்ளார அவங்களுக்கு எடுத்து காடு வைக்காம விட்டேன். ஏ பெரிய பிரச்சனையாக நடக்குமே உள்ளார போனாங்கன்னா. ஏறு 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 ஏறுடி ஏறு மேலே ஏறு மேலே ஏறு மேலே. ஆ இப்போ ஏறித்தானே போதும், எல்லாம் ஏறிடும். ஆ ஆ அங்கே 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 போதுங்க, அங்கே போதுங்க. இதை எடுத்து வைக்க மறந்துட்டேன். எப்பயும் இதை முதல்ல வச்சிருவேன், வச்சுட்டு தான் இங்கிட்டு வருவேன். ஏய் டேய் டேய் வெளில போகாதடா. வெளில போயிட்டான். போடா உள்ள, உள்ளே போடா, உள்ளே போடா, உள்ளே போடா, மோடி போடா, உள்ள உள்ள போ. டேய் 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 டேய், எங்கே போகிற? போ உள்ள, உள்ள போ. ஆமாம், அவன் மேலே ஏறி உக்காந்துருக்கா. போ. எல்லாம் வந்துட்டீங்களா? ஆ, இப்போ தான் மேலே ஏறுது. எத்தனை இருக்கு? முதல்ல இதை கவுண்ட் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு பதினொன்று. இப்போ பாருங்க எங்கே ஏறி உக்காந்துருக்கா. அடியாய் வந்துடுடி, இறங்குடி, இறங்கு. ஏ கிண்ணி கோழி, இறங்கு இறங்கு இறங்கு. மறுபடியும் பாரு, இங்கிட்ட அங்கிட்டலாம் போகுது, அங்கே எங்கேயோ போகிறாளே. இப்படி ஒரு ரெண்டு அடி அடித்தோம்னா அங்கே அங்கே வந்துட்டா பாரு. இறங்கு. இறங்க மாட்டேங்குது. ஆ, வெரி குட். இப்போ பிரச்சனை இல்லை, அப்படி உள்ளார வந்துடும். வா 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 வா. இவளை வந்து கண்ட்ரோலே பண்ண முடிய மாட்டேங்குது. அவளாக வந்தால் வந்துடுவா. ஓடு ஓடு ஓடு, போங்க, கம்முன்ட்டு எல்லாம் உள்ளே போய் உட்காந்து. ஆ, very good. அதே மாதிரி உட்காந்திங்கன்னா கொஞ்சம் குளிருக்கு இதமாக இருக்கும்.